நம் நாதர் Jesus கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த செய்தியின் தலைப்பு சுமந்து செல்லும் தகப்பன் என்பது. மனிதர்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக ஒரு மலர் படுக்கை போன்று இருப்பது கிடையாது. கஷ்டங்கள், பாடுகள், இழப்புகள், துக்கங்கள் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்த ஒன்றாக இருக்கிறது. அது ஏழைகளாக இருந்தாலும் சரி, பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, விவிஐபிக்களாக இருந்தாலும் சரி, ஏன் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, யாரும் இதற்கு விதிவிலக்கு கிடையாது. நான் Jesus வை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், அபிஷேகம் பெற்றிருக்கிறேன், நான் ஊழியம் செய்கிறேன், இப்படிப்பட்ட காரியங்கள் எனக்கு நேரிடாது என்று யாரும் சொல்ல முடியாது. வேதாகமத்திலே பார்க்கிறோம், மிகப்பெரிய தேவ மனிதர்கள் கூட இப்படிப்பட்ட பாதையை கடந்து சென்றிருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய பட்டியலே இருக்கிறது. நம் நாதர் Jesus கிறிஸ்துவே சொல்லி இருக்கிறார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று. ஆனால் ஒரு மிக ஆறுதலான விஷயம், இப்படிப்பட்ட உபத்திரவத்தின் பாதையிலே செல்லும் போது கஷ்டங்களின் மத்தியில், பாடுகளின் மத்தியில் தேவ பிள்ளைகளோடு கூடவே இருக்கிறவர் நம் Jesus. அவர் கூடவே இருந்து தூக்கி சுமக்கிற தகப்பனாக இருக்கிறார். உபாகமம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்களின் நாற்பது வருட வனாந்திர பிரயாணத்தில் ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல தேவனாகிய கர்த்தர் அவர்களை சுமந்து கொண்டு வந்தார் என்று. ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே பார்க்கிறோம், நான் சுமப்பேன் என்று வாக்கு கொடுத்திருப்பதை. ஒரு புஸ்தகத்திலே நான் வாசித்த ஒரு நிகழ்வு. ஒரு மனிதனுக்கு ஒரு விஷன். ஒரு நாள் அவன் கடற்கரையில் மணலிலே நடந்து கொண்டிருக்கிறான். போகிற பாதையில் அவனுடைய கால் தடங்கள் மணலில் பதிந்து கொண்டு வருவது நன்றாக தெரிந்தது. கூடவே இவனுடைய கால் தடங்களின் அருகில் இன்னொருவருடைய கால் தடங்களும் தெரிந்தது. அவனுக்கு ஒரே குழப்பம், யாரும் அருகிலே இல்லை, இது யாருடைய தடம் என்று. சிறிது தூரம் செல்கிறான். அங்கு முட்செடிகள், முட்கள் நிறைந்த ஒரு இடம் வருகிறது. அந்த வழியே போகும்போது ஒரே ஒரு தடம் மட்டும்தான் தெரிந்தது. அந்த முட்செடிகள் நிறைந்த பகுதியை கடந்த பிறகு மீண்டும் இரண்டு கால் தடங்கள் அவன் கண்களுக்கு தெரிந்தது. அவனுக்கு ஆச்சரியம், யார் கூட வருகிறது என்று அவன் கேட்டான். அதற்கு நான் தான் Jesus என்று பதில் வந்தது. அவன் கேட்டான், Jesus வே, முட்கள் நிறைந்த பாதையிலே போகும்போது ஒரு தடம் மட்டும் தெரிந்தது, அப்பொழுது நீர் எங்கு போனீர் என்று. அதற்கு Jesus சொன்னார், அது உன்னுடைய காலடி தடம் இல்லையப்பா, அது என்னுடையது.
முட்களின் நடுவே பிரயாணிக்கும் போது உன் பாதங்கள் வலிக்கும். ஆகவே அந்த பாதையிலே நான் உன்னை தூக்கி சுமந்தேன் என்று. ஆம், நம் இயேசு நம்மை சுமந்து செல்லும் தகப்பன். இந்த சுமப்பது என்பது ஒரு ஆழமான அர்த்தம், அதாவது வைடர் மீனிங் கொண்டது என்று சொல்லலாம். நாம் ஏற்கனவே பார்த்த இஸ்ரவேல் ஜனங்கள் சென்ற வனாந்தர பாதையில தேவன் என்னவெல்லாம் செய்தார். அது ஒரு பயங்கரமான பெரிய வனாந்தர பாதை. உண்ண உணவு, குடிக்க தண்ணீர் இல்லாத ஒரு வறட்சியான இடம். அதுவும் சுமார் முப்பது லட்சம் ஜனங்களுக்கும் அவர்களுடைய கால்நடைகளுக்கும் என்பது கொஞ்சமும் கூடாத காரியம். ஆனால் தேவன் அவர்களை ஒரு மாதம் அல்ல, ஒரு வருடம் அல்ல, நாற்பது வருடங்கள் போஷித்தார். வானத்து அப்பமாகிய மன்னாவை கொடுத்தார். பாறையான கன்மலையிலே இருந்து தண்ணீர் வரப்பண்ணி தாகத்தை தீர்த்தார். அவர்களை இரவும் பகலும் வழி நடத்தும்படி பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே வெளிச்சத்தையும் அவர்கள் நடக்க வேண்டிய வழியை காட்ட அக்னி ஸ்தம்பமும் அவர்களை விட்டு விலகவில்லை. நாற்பது வருடங்கள் அவர்களுடைய கால்கள் வீங்கவில்லை. உடுத்தியிருந்த வஸ்திரம் பழையதாய் போகவில்லை. காலிலே அணிந்திருந்த பாதரட்சைகள் பழையதாய் போகவில்லை. அது மிகவும் பயங்கரமான வனாந்திரம். கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் இருந்த இடம். அங்கு அவர்களை பாதுகாத்தார். அவர்களுக்கு விரோதமாக வந்த சத்துருக்களை முறியடித்தார். அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை. ஆம், நம் தேவன் தமது பிள்ளைகளை உபத்திரவத்தின் பாதையில் போஷிப்பவர், வழிநடத்துபவர், பாதுகாக்கிறவர், தேவைகள் அனைத்தையும் சந்திக்கிறவர். அவர் சுமந்து செல்லும் தகப்பன். இதை நானும் என் குடும்பமும் அனுபவித்திருக்கிறோம், அனுபவித்துக் கொண்டும் இருக்கிறோம். சிபிஐ என் மேல் பொய்க்கேஸ் போட்ட பொழுது ஒரு பயங்கரமான நெருக்கடி, அவமானம், கஷ்டம். அந்த வேளையில் இயேசுதான் எங்களை தூக்கி சுமந்தார். இல்லாவிடில் எப்பொழுதோ அமிழ்ந்து போயிருப்போம். அதுதான் சிபிஐ கேஸ் போட்ட Assam director general of police Thiru Shankar Barua என்பவருடைய வாழ்க்கையிலே நடந்தது. மத்திய அரசின் கூடுதல் செயலாளர் திரு பி கே பன்சல் என்பவருடைய வாழ்க்கையிலும் நடந்தது. அவரும் அவருடைய மனைவியும் மகனும் மகளும் தற்கொலை செய்து கொண்டார்கள். உபத்திரவத்தின் பாதையில் இயேசு எங்களை தூக்கி சுமந்ததை எண்ணும் பொழுது ஒரு பாடல் நினைவுக்கு வருகிறது. கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையில்.
கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையில் என்னோடு அவரும் நடந்து வந்தார். கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையில் என்னோடு அவரும் நடந்து வந்தார். தடுமாறி நானும் விழும் நேரம் கண்டு அவர் தோளின் மீது சுமந்து கொண்டார். தடுமாறி நானும் விழும் நேரம் கண்டு அவர் தோளின் மீது சுமந்து கொண்டார்.
ஆம், நம் தேவன் தமது பிள்ளைகளை தூக்கி சுமப்பவர். தூக்கி சுமந்த பிள்ளைகள் கைவிட்டு விடலாம். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், பையன் நல்ல வசதி, பெரிய வீடு, பெற்றோரிடமிருந்து பெற்றது. வயதான விதவை தாய் வாடகை வீட்டில். தனது வளர்ப்பு நாயை தூக்கி சுமப்பவர் தாயை சாப்பிட்டீர்களா என்று கூட கேட்க மாட்டாராம். ஆனால் நம் தேவன் மிகவும் நல்லவர், அன்பானவர், மனதுருகும் தேவன், இரக்கங்களின் தேவன், மகா கிருபையுள்ளவர், அனைவர் மேலும் கரிசனை உடையவர், யாரையும் ஒதுக்குவது கிடையாது. அவர் கஷ்டங்களின் மத்தியில், பாடுகளின் மத்தியில் சென்று கொண்டிருக்கும் தமது பிள்ளைகளை தூக்கிச் சுமக்கும் தேவனாயிருக்கிறார். நம் தேவன் சுமந்து செல்லும் தகப்பன். இதை மனதிலே கொண்டவர்களாய் நம் வாழ்க்கை பயணத்தை தொடருவோம். ஆமென். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இப்பொழுதும் இந்த நல்ல செய்திக்காக உம்மை துதிக்கிறோம், தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆம், நீர் சுமந்து செல்லும் தகப்பனாயிருக்கிறீர். கஷ்டங்களின் மத்தியில், பாடுகளின் மத்தியில் நீரே எங்களுக்கு துணையாக இருந்து ஒரு தகப்பன் தன் குழந்தையை தோளிலே சுமந்து செல்வது போல சுமந்து கொண்டிருக்கிறீர் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம் அப்பா. Jesus வின் நாமத்தினால் ஜெபமேறெடுக்கிறோம் பரமபிதாவே. ஆமென், ஆமென்.